இந்திய சினிமாக்களில் முதன் முறையாக. ம் ஓ இன்னும் கொஞ்சம் வெயிட்டேஜ் ஏத்தவா? ஆ சரி, ஏத்திடா போச்சு, நம்ம ஐயாவுக்கு தானே பண்ணிடுவோம். ஆ உலக சினிமாக்களில் முதன் முறையாக குடிசை இல்லாத தமிழகமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்த ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படம் மிக விரைவில் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில். ஓகேவா? ம் நம்ம ஐயாவுக்கு தானே பேசிட்டா போச்சு. சரி, ஒண்ணு இல்லை மக்களே, இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியாயிருக்குது. நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவருடைய பிறந்த நாள், அவருடைய பிறந்த நாள்னால சேரன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு திரைப்படம் எடுக்க போறாரு. அதற்காக ஐயா அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில் பேர் வந்து வச்சிருக்கிறாரு. சரி, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த ஐயா திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை காமிச்சிருவோம் பாருங்க. சும்மா அப்படியே மாசா வந்து உருவாக்கி இருக்காரு சேரன். எப்பா எடிட்டரு, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை போட்டு விடுப்பா. ஐயோ யோ, இது இது கிடையாதுயா, என்னையா நீ இங்கிட்டு ராமதாஸ் சொல்லிட்டாலே நீ என்ன அந்த குடிசை கொளுத்துற காட்சியில காமிச்சிருவியா? அது கிடையாதுயா, வேற வேற. ஆஹ் அதை போடு அதை போடு அது. ஐயோ இது கிடையாதுயா, இது சரத்குமார் சண்டைக்கு வர போறாருயா, நீ வேற ஏழரை இழுத்து விடாத. ஆஹ் காட்டு. ஆஹ் இந்த போஸ்டர் தான் எப்படி இருக்கு பாத்தீங்களா? சும்மா அப்படியே தக்க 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 தக்கன்னு மின்னுறாரா. வாழ்க்கை வரலாறு திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. சரி, சேரன் அவர்களும் திரைப்படத்தை எடுக்க போறாரு. சேரன்ட்ட கேட்கறதுக்கு நமக்கு ஒரு சில ஒரு மூன்று கேள்விகள் இருக்குது. ஏன்னா இந்தந்த காட்சிகள் அந்த படத்துல வருமா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய டவுட்லாம் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு நம்மளுடைய நெஞ்சம் நிறைந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். தட்ரா கிளாப் சார். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஐயாவுடைய பிறந்த நாள், அதனால அவருக்கு வாழ்த்துக்கள். சரி, ஸோ இந்த பிறந்த நாள்னால நம்ம சேரன் அவர்கள் இயக்குனர் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த போஸ்டர்ல நமக்கு மிகப்பெரிய கேள்விகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தை எடுக்க போறாரு. நம்ம ரொம்பலாம் கேட்க வேணாம், எனக்கு ஒரு மூன்றே மூன்று கேள்விகள் மட்டும்தான் இருக்குது. இந்த சீன்கள் இந்த திரைப்படத்துல இடம்பெறுமா, இவ்வளவுதான் நம்முடைய கேள்விகள். ஒரு மூன்று கேள்வியை நோட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கேள்விகளை நம்ம ரிவர்ஸ் வந்து கேட்போம், முன்னாடி இருந்து கேட்காம ரிவர்ஸ் வந்து கேட்போம், சரியா? சரி, அதுல முதல் கேள்வி, மூன்றாவது கேள்வி மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பாக நம்ம ஐயா என்ன பண்ணார்னா, புஜங்களை தூக்கி கொண்டு திரு திரு திருவனை விழித்து கொண்டு குரு குரு குருன்னு எவனையாச்சும் பாரு, அது பாக்குறதோடு மட்டும் இல்லாம அவ பாக்குறப்பே அவன் சத்தம் போடணுமா, எப்படி உம் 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 அப்படின்னு சொல்லி சத்தம் போட சொன்னாரு. சோ இந்த முனங்கல் சவுண்டு எதற்காக கொடுக்க சொன்னாரு அப்படின்றது தெரியல. சோ இதை நம்ம கொஞ்சம் டீகோடிங் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நாங்க சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள். சரி, நீங்க சத்திரிய வம்சமா இருந்துட்டு போங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த மாதிரி புஜங்களை தூக்கிக்கிட்டு குறு குறு குருன்னு சொல்லி யாரை பார்க்க சொன்னாரு நம்ம ஐயா? யாரை பார்க்க சொன்னாரு? அப்ப மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி பேசுகின்ற பொழுதே, புஜங்களை தூக்கி கொண்டு குறுகுறுன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லுகின்ற பொழுதே, ஏதோ ஒரு சமுதாயத்தை எதிர்நிலைமையில் நிப்பாட்டி வச்சு அவங்கள நீ குறுகுறுன்னு பாரு அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. அப்ப ஏதோ ஒரு சமுதாயத்தை முன்னாடி நிப்பாட்டி வச்சு இந்த பாமகவை சார்ந்தவர்கள் வந்து ஜாதி ரீதியாக ப்ரொவோக் பண்ற வேலையை தான் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சமீப காலத்துல பார்த்தாரு. அப்ப இது சம்பந்தமான காட்சிகள் இந்த திரைப்படத்துல வருமா? சேரன் அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய கேள்வி, இது சம்பந்தமான காட்சிகள் இந்த திரைப்படத்துல வருமா? அப்ப ஜாதியின் ரீதியாக பிளவுபட வைக்கின்ற இந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கின்ற மருத்துவர் ராமதாஸ் அவருடைய இந்த காட்சிகள் இந்த திரைப்படத்துல வருமா? என்ன வேணா கூப்பிடுங்க, அந்த திரைப்படம் எடுத்து முடிச்சோன்னே அந்த உம் உம் சவுண்டு டப்பிங் கொடுக்கறதுக்காக நான் வரேன், சரியா? சோ வந்து இந்த கேள்வி வந்து நமக்கு இருக்குது. இரண்டாவது ஒரு கேள்வி, அதாவது அப்படியே ரிவர்ஸ்ல போவோம். இப்ப நம்ம சொன்னது வந்து இப்ப சமீபத்தில் நடந்தது. இப்ப ரிவர்ஸ்ல போய் இரண்டாவது கேள்வி வந்து கேட்பான். கரெக்டா இரண்டாயிரத்தி பதினொன்னு அந்த காலகட்டம், இரண்டாயிரத்தி பதினொன்னு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்ற மாதிரி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டமைப்பை உருவாக்குவதற்காக வேலை பார்த்தாரு. அதாவது தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே அவங்க எல்லாம் அப்படியே நாடக காதல் பண்ணி கொண்டு இருக்கிற பட்டியல் அல்லாத மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டு பொண்ணுங்களை போய் காதல் திருமணம் பண்ணி ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரை குத்தி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அனைவருமே தவறானவர்கள் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கின்ற வேலையை பார்த்தாரு நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். இந்த காட்சிகள் இந்த திரைப்படத்துல இடம்பெறுமா சேரன் அவர்களே? சொல்லுங்க, இடம்பெறுமா? சம்பந்தமே இல்லாம ஒரு கொத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களை எவ்வாறு தவறாக சித்தரிக்க நினைச்சாருன்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எப்படி நினைச்சாரு? இப்ப இதெல்லாம் இந்த காட்சியில வருமா? சமீபத்துல ஒரு ஆர்டிஐ வந்து போடுறாங்க, ரைட்ஸ் டு இன்ஃபர்மேஷன் வந்து போடுறாங்க. எதற்காக போட்டாங்கன்னா, மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஊரு ஊரா போய் என்ன பண்றாரு, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் காதல் திருமணம் பண்றாங்க, அதுவும் நாடக காதல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஊரு ஊரா போய் என்ன பண்ணாரு, பரப்புரை மேற்கொண்டாரு. அதற்காகவே என்ன பண்ணாங்கன்னா எவிடன்ஸ் அமைப்பு என்ன பண்ணாங்க, ஒரு ஆர்டிஐ வந்து போட்டாங்க. அந்த ஆர்டிஐல வெளிவந்த தரவுகளின் அடிப்படையில் பாக்குறப்ப உள்ளபடியே அதிகமாக பாதிக்கப்பட்ட பெண்கள் யாருன்னு பார்த்தோம்னா தலித் சமுதாயத்துலதான் வந்து அதிகமான பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தலித் அல்லாத ஆண்களின் மூலமாக பாதிக்கப்பட்ட அதிக பெண்கள் எதுலன்னு பார்த்தோம்னா பட்டியல் சமுதாயத்துலதான். இது நடந்துச்சு ஆர்டிஐல கிடைத்த தரவுகள். அப்ப எந்த தரவுகளின் அடிப்படையில மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி வந்து நாடக காதல் பண்றாங்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களாம் அப்படின்னு சொல்லி ஒரு கொத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பட்டியல் சமுதாய மக்கள் மீது களங்கத்தை ஏற்படுத்துவதற்காக பேசிய அந்த மாதிரி காட்சிகள் எல்லாமே இந்த திரைப்படத்துல வருமா? வருமா சேரன் அவர்களே? சொல்லுங்க.
இது எனக்கு மிகப்பெரிய இரண்டாவது கேள்வியா வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து இளவரசனுடைய படுகொலை, இதெல்லாம் நிறைய விஷயம் விடயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம விவாதிக்க போறது கிடையாது, அது மக்களுக்கு தெரியும். இந்த கேள்வி எனக்கு இருக்குது, தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்னு மாதிரி எதற்காக உருவாக்குவதற்கு நினைத்தார் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது ஒரு கேள்வி வந்து இருக்குது. இதான் முதல் கேள்வி ஆக்சுவலா கேட்டிருக்கணும், நம்ம ரிவர்ஸ் வந்து போயிருக்கோம், சரியா? மூன்றாவது ஒரு கேள்வி, அதாவது தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகள். அவருடைய சாதி ஒழிப்பு தான் பார்ப்பனிய எதிர்ப்பா வந்து விரிவடைகின்றது. அவருடைய பேஸ் மட்டத்துடைய கொள்கை எதுன்னு பார்த்தோம்னா சாதி ஒழிப்பு கொள்கை தான். அவ தந்தை பெரியாருடைய கொள்கை சாதி ஒழிப்பு கொள்கை. மாமேதை மார்க்சுடைய கொள்கை எது? பாட்டாளி வர்க்கத்தினுடைய விடுதலை. இதான் மாமேதை மார்க்சுடைய கொள்கை. அதே மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை என்ன? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், அவ்வளவுதான். நான் உனக்கு ஈக்குவல், இவ்வளவுதான், சரிங்களா? இதான் இந்த மூன்று தலைவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள். இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கட்சி தொடங்குகின்ற பொழுது அவருடைய கொள்கை ஆசான்களாக யார் அறிவித்தார் அப்படின்னா தந்தை பெரியார் அவர்களை வந்து அறிவித்தாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வந்து அறிவிச்சாரு, மாமேதை மார்க்ஸ் அறிவிச்சாரு. இன்னும் கூட தன்னுடைய தைலாபுர தோட்டத்துல இந்த மூன்று மாமேதைகளுடைய சிலைகள் இருக்குதாங்க, நிறுவப்பட்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு கொள்கை தலைவர்களை கொண்டுதான் இந்த paatali makkal katchi என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியவே உருவாக்கினாரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். ஆனா இன்னைக்கு தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை மூழ்கடிக்கும் விதமாக, புதைக்கும் விதமாக புஜங்களை தூக்கி கொண்டு குறுக்குறுனை எவனாச்சும் பாருன்றாரு. நம்ம சத்திரிய வம்சம் அப்படின்ற மாதிரி பெருமை பேசிட்டாரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். இந்த கிளாஷஸ நம்ம சேரன் அவர்கள் தன்னுடைய திரைப்படத்துல எப்படி காட்ட போறாரு? ம்? பாட்டாளி மக்களுடைய விடுதலை, பாட்டாளி மக்களுடைய விடுதலை பத்தி நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறாரா? தொடர்ச்சியாக பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்தவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்களே, அவங்களுடைய போராட்டத்திற்கு என்றாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறாரா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எப்பேற்பட்ட ஒரு கட்சி? சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற ஒரு கட்சி, முதலாளித்துவத்தை தூக்கி பிடிக்கின்ற ஒரு கட்சி. அம்பானி அதானி மூலமாக தான் இந்த கட்சி நடந்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பாமக அதே முதலாளித்துவத்தை தூக்கி பிடிக்கின்ற மோடி அரசாங்கத்துக்கு கூட தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மக்களுடைய விடுதலை சம்பந்தமா என்னைக்காச்சும் பேசியிருக்கிறாரா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்? சமீபத்துல கூட இந்த சாம்சங்ல வந்து போராட்டம் பண்ணாங்களே தொழிலாளர்கள், அந்த போராட்டத்தை கூட திராவிட முன்னேற்ற கழகம் அடக்கி ஒடுக்குனாங்களே, ஒரு எதிர்கட்சியா தானே மருத்துவர் ராமதாஸ் இருந்தாரு, அதற்காகவாச்சும் அவர் போராட்டம் பண்ணாரா அப்படின்னா இல்ல, போராட்டம் பண்ணல. அப்ப இந்த மாதிரி வந்து மாமேதை மார்க்சுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக களமாடி கொண்டிருக்கின்ற நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவருடைய காட்சிகளை எப்படி சேரன் அவர்கள் காட்சிப்படுத்த போறாரு அப்படின்றது நமக்கு தெரியல. எப்படி காட்சிப்படுத்த போறாருன்னு தெரியல. மூன்றாவதாக ஒரு சனாதன எதிர்ப்பாளருங்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், சனாதன எதிர்ப்பாளர். அந்த சனாதன எதிர்ப்பாளர் கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டு தன்னுடைய தைலாபுர தோட்டத்துல சிலையவே வச்சுக்கிட்டு, ஆனா இன்னைக்கு சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அழிக்கணும்னு நினைத்துக் கொண்டிருக்கின்ற, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே அழிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அதே மாதிரி இந்திய நாட்டை வந்து இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற அந்த பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வைத்துக் கொண்டு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து கொள்கை ஆசானை வந்து அறிவிச்சார்? எனக்கு இந்த கிளாஷஸுக்கு நீங்க பதில் சொல்லுங்க சேரன் அவர்களே, இந்த கிளாஷுக்கு பதில் சொல்லுங்க. தன்னுடைய கொள்கை கொள்கை ஆசான்களாக இவங்க மூன்று பேர்த்தை அறிவிச்சுட்டு தன்னுடைய கொள்கைப்படி நடந்து கொண்டாரா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்? இந்த காட்சிகள் உங்களுடைய திரைப்படங்கள்ல வருமா? சேரன் அவர்களே சொல்லுங்க, உங்களுடைய பதிலுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்குது. அப்கோர்ஸ் நான் இல்லைன்னு சொல்லல, மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாளராக வந்து இருந்தார், மாற்று கருத்து இல்லை. ஆனா வந்து இன்றைக்கு அவருடைய நிலைப்பாடுகள் என்னவாக இருக்கின்றது? எந்த எல்லை வரைக்கும் சேரன் அவர்கள் வந்து படம் எடுக்க போறாரு? அதாவது அவர் வந்து ஒரு தீவிரமான ஒரு சாதி எதிர்ப்பாளராக இருந்தார் இல்லையா, அந்த காட்சிகள் தொடங்கி சாதியை ஆதரிக்கின்ற நபர்களா இருந்த நபரா வந்து மாறி போனார் இல்லையா, அது வரைக்கும் திரைப்படத்தை எடுத்து எடுக்க போறாரா சேரன் அவர்கள்? இல்லாட்டி வந்து அந்த பேஸுக்குள்ள மட்டும் சுருக்கி வச்சு அவரை தூக்கி நிப்பாட போறாரா? அதாவது சாதி ஒழிப்பு போராளின்ற மாதிரி தூக்கி வச்சு நிப்பாட போறாரா சேரன் அவர்கள்? புரியல, எப்படி எடுக்க போறாருன்னு தெரியல. சரிங்களா, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல ஒரு சாதி ஒழிப்பு போராளி தான், மாட்டுக்கிறது கிடையாது. ஆனா இன்றைக்கு அவருடைய நிலைப்பாடுகள் என்பது சாதியை தூக்கி பிடிக்கும் விதமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ இதெல்லாம் எப்படி காட்சிப்படுத்துவாங்க என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.